தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து பாஜக ஒரு மிகப்பெரிய சதியை செய்திருக்கிறது. அதனால் உடனடியாக உச்ச நீதிமன்றம் தலையிட்டு மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை ஒரு குழுவை வைத்து விசாரிக்க வேண்டும் என்கிற முடிவோடு இந்தியா கூட்டணி உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிறகு நாடே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் திடீரென்று எப்படி முளைத்தது என்கிற கேள்வி. அதே போன்று தேர்தல் ஆணையம் மாலையில ஒண்ணு சொல்றாங்க, நடு இரவுல ஒண்ணு சொல்றாங்க, அடுத்த நாள் காலையில ஒண்ணு சொல்றாங்க. இப்படி பல்வேறு குழப்பங்கள் பல இடங்கள்ல. ஹரியானா தேர்தலில் நடந்தது மாதிரி பேட்டரி சார்ஜ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எப்படி அப்படியே இருக்கு அப்படிங்கிற கேள்வி. இதெல்லாம் சேர்ந்து மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறது என்பதை இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் உரக்கச் சொன்னார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இரண்டு தினங்களுக்கு முன்பு என்னன்னா, விவிபேட் ஸ்லிப்பில் இருக்கக்கூடிய விவிபேட் ஸ்லிப்பும் அதே மாதிரி வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கை நூறு சதவீதமும் எண்ணப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து முன்வைத்திருந்தார்கள். இந்த நேரத்துல இன்றைய தினம் இந்தியா கூட்டணி உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. என்ன அதாவது, மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இவிஎம் மூலமாகவும் பல்வேறு திட்டங்களின் மூலமாகவும் மிகப்பெரிய சதி செய்துதான் இவ்வளவு பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில் இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு செய்தியை கூடுதலாக சொல்றேன். நேற்றைய தினம் நானா பட்டாலே என்று சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய மிக முக்கியமான தலைவர் சில விஷயங்களை சொல்றாரு. என்ன அப்படின்னா, மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு டெல்லி அதே மாதிரி பாஜகவிற்கு செல்வாக்குள்ள சில பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் மகாராஷ்டிராவிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மோடி அமித்ஷா உட்பட பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களுடைய கூட்டத்திற்கு போதிய அளவான ஆட்கள் வரவில்லை. அதனால பாஜகவிற்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து மகாராஷ்டிராவிற்கு ஏராளமான மக்களை சங்க பரிவாரங்கள் வரவழைத்தார்கள் என்று சொல்கிறார். கூடுதலாக அவர் என்ன சொல்றாருன்னா, மிகப்பெரிய பணவீக்கம், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா விவசாயிகள் கடுமையான கோபம், மிகப்பெரிய வேலை வாய்ப்பின்மை, இவ்வளவு பெரிய பிரச்சனை மகாராஷ்டிரா மக்கள் மத்தியில பேசுபொருளாக இருந்திருக்கிறது. இதெல்லாம் மகாராஷ்டிரா மக்கள் அனுபவித்து வருகிறார்கள் இந்த பிரச்சனைகள்லாம். இவ்வளவு இருந்த பிறகும் அங்க மகாராஷ்டிராவுல மீண்டும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னா நம்ப முடியல.
அப்படிங்கிறத அவர் மீண்டும் சொல்றாரு. அவரும் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இணைந்து ஒரு மிகப்பெரிய சதியை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள், அதன் மூலம்தான் இவ்வளவு பெரிய வெற்றியை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் இந்திய கூட்டணியில ஆம் ஆத்மி கட்சி, அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் இந்த கட்சியினுடைய பிரமுகர்கள் இணைந்து இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த நடந்து முடிந்த தேர்தல் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சென்றிருக்கிறார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், டெல்லியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு எப்படி செயல்பட்டது, அவர்களுக்காக எப்படி வேலை செய்தது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு ஆதாரங்களை சொல்லியிருந்தார். அதாவது மகாராஷ்டிராவில் ஹரியானாவில் திடீரென்று வாக்காளர் பட்டியலில் ஏராளமான பெயர்கள், பல லட்சம் பெயர்கள் சேர்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சில மாதங்களுக்கு முன்பு அதே வாக்காளர் பட்டியலிலிருந்து பல லட்சம் பேர்கள் நீக்கம் செய்யப்படுகிறது. நீக்கப்பட்ட பெயர்கள் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது பெரும்பாலும் காங்கிரசிற்கு, இந்தியா கூட்டணிக்கு செல்வாக்குள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய பெயர்கள் மிகப்பெரிய அளவில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. புதிதாக முளைத்திருக்கக்கூடிய பெயர்கள் அப்படின்னு பார்த்தா அது யார் யார் அப்படிங்கிற ஒரு பட்டியலை இவர்கள் விசாரிக்கும் போது அவையெல்லாம் பாஜகவிற்கு ஆதரவான வாக்குகளை செலுத்தக்கூடிய நபர்களாகவும் வாக்குகளை செலுத்தக்கூடிய இடங்களாகவும் இருந்திருக்கிறது. அதே உத்தியை இன்றைக்கு டெல்லியிலும் தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அரவிந்த் கெஜ்ரிவால் சில தினங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார். அப்போ எல்லாரும் சொல்றாங்க மகாராஷ்டிராவில் பெரிய சிக்கல் இருக்கு, அங்கே எப்படி என்சிபியை பிளந்தார்கள், சிவசேனாவை பிளந்தார்கள், இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போதாக்குறைக்கு சிவாஜி சிலை உடைக்கப்பட்ட நிகழ்வு, சிவாஜி சிலை உடைந்த நிகழ்வு இல்லையா, அது இவ்வளவு பெரிய அளவில் பொருள் செலவுல கட்டப்பட்ட ஒரு சிவாஜி சிலை சர்வசாதாரணமாக ஒரு காத்துல உடைந்து நொறுங்கி விடுகிறது. இதுல எவ்வளவு பெரிய ஊழலை மோடி செய்திருக்கிறார் என்கிறது, அது தொடர்பாக மராட்டிய மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது, அதைத் தொடர்ந்து மோடி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டது, இதெல்லாம் சேர்ந்திருக்கு. மராட்டிய மக்களுடைய இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம். அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல்கள் அங்க நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள்ல இருநூத்தி முப்பதற்கு அதிகமான இடங்களில் பாஜக அங்க வெற்றி பெறுகிறது அப்படின்னா அது எப்படி நம்புவது அப்படிங்கிற கேள்வி. இன்னொரு விஷயத்தை பாருங்களேன், இப்ப மோடி அடுத்த திட்டத்தோடு வருகிறார், ஒரே நாடு ஒரே தேர்தல். அதாவது இவிஎம்ல ஒரு பட்டனை அழுத்தினா போதும், நீங்க பஞ்சாயத்து தேர்தல் முதல் பாராளுமன்ற தேர்தல் வரை ஒரு கட்சிக்கு அதை விழுந்துடும் இல்லையா? ஒரு கிளிக், ஒரு கிளிக்ல ஓட்டை தீர்மானிக்கிறது, இந்தியாவுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது. அதற்கான திட்டத்தோடு மோடி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ பஞ்சாயத்து தேர்தல் தனியா நடந்துட்டு இருக்கு, சட்டமன்ற தேர்தல் தனியா நடந்துட்டு இருக்கு, பாராளுமன்ற தேர்தல் தனியா நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவை மூன்றும் ஒரே நேரத்தில் கொண்டு வருவதற்கான திட்டம் திரைமறைவில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, போதிய அளவு பாராளுமன்றத்தில் இவர்களுக்கு அதை செயல்படுத்துவதற்கான வாக்குகள் இல்லை.
அதான் இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை அது இருந்திருந்தா இந்த நேரத்துல பொது சிவில் சட்டமும் ஒரே நாடு ஒரே தேர்தலும் இந்த நேரத்திலே முடிவாகி இருக்கும். ஆனா அதை நோக்கி இவங்க நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பல்வேறு இடங்களில் கலவரங்களை உருவாக்குவது, இவிஎம் தொடர்பான விஷயங்களை மக்கள் பேசாம இருக்கணும், அது தொடர்பான விவாதங்கள் இங்கே எழாம இருக்கணும். போதாக்குறைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவிஎம் தொடர்பான தவறான தகவல்களை நீங்கள் சொல்வதாக இருந்தால் உங்கள் மீது மிகப்பெரிய வழக்குகள் பதிவு செய்யப்படும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வலைப்பின்னல் மாதிரி ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல நடந்து முடிந்த சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் அந்த முடிவுகள் வந்த ரெண்டு நாள்லயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்தது. ஐந்து அப்பாவி மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் அந்த கலவரம் பற்றி படர்ந்து கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்கு உத்தரப்பிரதேசத்துல போராடுவதற்கு தடை அப்படிங்கிற உத்தரவு யோகி ஆதித்யநாத் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க பாருங்க, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் அவ்வளவு பெரிய ஒரு ஒரு பேசுபொருளாக இன்றைக்கு இந்தியாவில் மாறி இருக்கிறது. போதாக்குறைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த மோடியினுடைய கூட்டணி, அந்த என்டிஏ கூட்டணியிலே மிகப்பெரிய சலசலப்பு இன்னமும் அடங்கவில்லை. அதாவது தேர்தல் முடிவுகள் வெளிவந்து பத்து பனிரெண்டு நாட்கள் ஆன பிறகு கூட முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை முடிவு செய்வதில் பெரிய பிரச்சனை இருந்தது. ஒரு வழியாக அது முடிவான பிறகு இப்ப என்ன, இப்ப ஏக்நாத் ஷிண்டே உள்துறை தனக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறார், அஜித் பவார் நீதித்துறை தனக்கு வேணும் அப்படின்னு சொல்றார், சாரி நிதித்துறை தனக்கு வேணும்னு சொல்றார். இந்த அளவிற்கு அங்க வந்து ஒரு ஸ்டெடியான அரசாங்கத்தை இன்னைக்கு மோடி அமித்ஷாவால் மகாராஷ்டிராவில் கொண்டு வர முடியல. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வெற்றியில் இந்த வெற்றி எப்படி சாத்தியம் என்பது ஏக்நாத் ஷிண்டேக்கு தெரியும், அஜித் பவாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவர்களை அனுசரித்து போய்தான் ஆக வேண்டும் பாஜகவுக்கு. ஏன்னா இதை பற்றிய குட்டு வெளிப்பட்டு விட்டால் மோடி ஆட்சிக்கு சிக்கல் என்பது எல்லாருக்குமே தெரியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.